ஹே காய்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் என்ஃபீல்டில் புதுசாக ஒரு பைக்கை கொண்டு வந்திருக்கோம். என்ன வண்டி சொன்னா? Royal Enfield. Royal என்ஃபீல்டா? வாரத்துக்கு ஒரு நாள், மாசத்துக்கு ஒரு நாள் வண்டியை விட்டுட்டு இருக்காங்கடே. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? விடுற வண்டியெல்லாம் நல்லா இருக்குமான்னு எங்களுக்கு எப்படியா தெரியும்? ஒவ்வொரு வண்டியுமே நல்லா தானப்பா விடுறாங்க. நீங்க பாட்டுக்கு வா- வாய்க்கு வந்தபடி வீடியோ போட்டு போயிடுறீங்க. காசை கொடுத்து வாங்கிட்டு நாங்கெல்லாம் பாடுபடுறோம். சரி, அதுக்கு நான் ராயல் என்ஃபீல்டு தான் ஏன் சொல்றேன். ஏ வாங்கி ஏன் விற்கணும்னு நினைக்கா, வாங்கி நல்லா ஓட்டணும்னு நினை. ஒரு பைக்கை லான்ச் பண்றாங்க, அடுத்து பத்து நாள்ல இன்னொரு பைக்கை லான்ச் பண்றாங்க, அதுக்கு பத்து நாள் கழிச்சு இன்னொன்னு விடுறாங்க. நாங்க எதைத்தான் வாங்க, நீயே சொல்லு. நீ இது வரைக்கும் பார்த்த வண்டி எல்லாம் எப்படியோ எனக்கு தெரியாது. நீங்க பாட்டுக்கு வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய வாங்குற நாங்க என்ன பண்ண, எல்லாம் பாடுபட்டு தான் தெரிகிறோம். இந்த வண்டி வந்து ஒரு டிஃப்ரெண்டான வண்டி, அதை நம்ம மக்களுக்கு சொல்றேன், நீ சொல்ல விடு என்னைய. ஓ அப்படியா, பாப்போம் பாப்போம், வீடியோ பார்த்துட்டு பேசுவோம். சரி ஓடிப்போ. ஆமாங்க, இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையிலையும் நம்ம இன்னைக்கு ஒரு பைக்கை கொண்டு வந்திருக்கோம். அந்த பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டில் Goan Classic three fifty. Royal என்ஃபீல்டில் புதுசாக அழகாக பியூட்டிஃபுல்லாக நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி விட்டுருக்கிற ஒரு பைக் தான் நம்ம கோன் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி. இந்த மாதம்தான் சுட சுட இந்த மார்க்கெட்டில் விட்டுருக்காங்க. இந்த வண்டியை அங்கேருந்து நீங்கள் பார்க்கறதுக்கே டிசைன் வைஸில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்த்தா தெரியும். நமக்கு ரீபார்ன் இன்ஜின்னு அதே பிளாட்ஃபார்மு அதே நிறைய விஷயங்களை கொடுத்துருந்தாலும் டோட்டலாக வந்து இந்த பைக்கோடைய செக்மெண்ட்டே மாற்றிட்டாங்க. அதாவது செக்மெண்ட் மீன்ஸ் பேரே மாற்றிட்டாங்க. கோன் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னு பேர் வச்சா மட்டும் இந்த வண்டி வித்தியாசமாக தெரிஞ்சிருமானா, அப்படி பேரை மட்டும் இல்லைங்க, இதோடைய ரெட்ரோ ஸ்டைலு, அந்த டயரு, அந்த கலரு, அந்த சீட்டிங் பொசிஷனு, அப்புறம் பின்னாடி மட்கார்டு, இண்டிகேட்டரு, முக்கியமாக குரங்கு ஹேண்டில் பாரு, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த பைக்கோடைய மாடலில் எந்த பைக்குமே மார்க்கெட்டில் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுலேருந்து கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம்னு நம்ம கிளாசிக்கோடைய டிசைன்லேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து, நம்ம மீட்டியார் டிசைன்லேருந்து எடுத்து, அதே மாதிரி ரெட்ரோ ஸ்டைல்லேருந்து எடுத்து, புல்லட்லேருந்து எடுத்து எல்லாத்தையும் கலந்தடிச்சு புதுசாக ஒரு அழகான தீம், கலர் தீம் கொடுத்து வேற லெவலில் வெளியிட்டிருக்கிறாங்க இந்த பைக்கு. முதல்ல நம்ம காயலோட மனசாட்சி சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பைக்கு ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே, நாங்கள் எதையா வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவங்க ஒரு யூனிக்னஸாக தான் ஒவ்வொரு பைக்கை வெளியிட்டு இருக்காங்க. இந்த அதே ஜே பிளாட்ஃபார்ம் இன்ஜினையும் இந்த அதே கிளாசிக் டிசைனையும் டேங்கையும் அதே ஹெட்லைட் எட்டு அசம்பிளியும் வச்சுக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு வண்டி கொடுத்துருக்காங்கங்க. இந்த வண்டியோட மெயின் டிஃப்ரென்ஸே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டயர் தான். இந்த டயர் ப்ளஸ் இந்த ஃபோக்ஸ் தான். இது வந்து கிராஸ் ஃபோக்ஸ் வீல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டியூப்லெஸ் டயரை கொடுத்துருக்காங்க. ஒன் தேர்ட்டி நைன்டீன் சிக்ஸ்டீன் கொடுத்துருக்குறாங்க. அப்புறமா அப்படியே சைலன்சரையும் மாற்றிட்டாங்க. இங்க பாருங்க, இந்த சைலன்சரை ஃபுல் குரோமியம். நீங்கள் வண்டி பைக்கோட இன்ஜின்ல இருந்து ஃபுல் குரோமாமே வெளியே வருது. கலரு ப்ளஸ் சீட்டு இது எல்லாமே டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்கங்க. இதோடைய பேர் தான் கோன் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி.
கோன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாச்சுன்னா கோவா அப்படிங்கிறதுடைய கோ கோவா மெம்பர் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. இந்த கலர், இந்த டிசைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே நம்மளை இழுக்குது. ஆல்ரெடி இந்த லைஃப் ஸ்டைலுக்குள்ளே இருப்பாங்க இல்லையா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அர்பன் லைஃப் வாழ்வாங்க, அதாவது ஒரு நாடோடி லைஃப் வாழ்வாங்க இல்லையா. அந்த நாடோடி லைஃப்பில் வந்து கோபம், துக்கம், பொறாமை, எரிச்சல், ஒரு மாதிரி கவலைகள் எதுவுமே இல்லாத ஒரு லைஃப். அந்த லைஃப் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான லைஃபு. பட் அந்த லைஃபுக்குள்ளே நிறைய மக்கள் போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அப்படி போகணும், அப்படி போனால் அந்த லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் கோவாக்கு போனால் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னா. கோவாக்கு போனால் எதுவுமே இருக்காதுங்க, எந்த ஒரு கவலையுமே இருக்காது, ஃபன்னு, ஜாலி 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 மட்டும்தான். அந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்கிறவங்க தான் கோவா மக்கள்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த லைஃப் ஸ்டைல் வாழ்கிறவங்களுக்கு இந்த ரெட்ரோ லுக்கு ப்ளஸ் இந்த கலரு, இந்த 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 டிசைன் தீமு, இந்த ஒரு டயரு, இந்த ஒரு ஒயிட் கலரு, மல்டி கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. பிளாக் இருக்குது, குரோம் ஃபினிஷிங் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த பச்சை இருக்குது, இந்த ஒயிட் இருக்குது, இந்த ஆரஞ்சு இருக்குது, ஆரஞ்சுக்குள்ளே ரெட் கலரு பூ இருக்குது. இவ எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்ம டிஃப்ரெண்டான ஒரு வைப் வரும். அதே மாதிரி இந்த ஹேண்டில் பாரு, ஒரு ரிலாக்ஸ் பொசிஷனில் handle bar plus foot rest, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த பைக்குக்கும் நம்ம லைஃப் ஸ்டைலுக்கும் ஒரு வித்தியாசம் கொடுக்கும். இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வராதவங்களையும் இந்த பைக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ வாங்க பக்கத்திலே போயிட்டு அந்த வண்டி என்னென்ன மாதிரி கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டிக்கும் இந்த கோன் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டிக்கும் என்ன டிஃப்ரென்சியேஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். டிஃப்ரென்சியேஷன் இல்லை, டோட்டலாகவே வேறு தான். ஆனாலும் சில பேர் கிளாசிக்னு ஒரு பேரை வச்சிட்டிங்களடா, அப்போது நம்ம கிளாசிக் புல்லட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் வைக்கணும்ல, என்ன வச்சிருக்க அப்படின்னு கேட்பீல்ல, அதுக்காக தான் காட்டுறேன் வாங்க. இதோட இன்ஜின் உங்களுக்கே தெரியும், ரீபான் இன்ஜின் பத்தொம்போது புள்ளி தொண்ணூற்றி நாலு பிஹெச்பி பவரை கொடுக்கும் ஆறாயிரத்தி நூறு ஆர்பிஎம்ல. அதே மாதிரி இருபத்தி ஏழு என்எம் டார்க்கு கொடுக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூறு ஆர்பிஎம்ல. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம நாற்பத்தி ஓரு எம்எம் வித்து உள்ளது. அதே மாதிரி நூற்றி முப்பது எம்எம் ட்ராவல் ஆகும் இது, அவ்வளோ மேலே பக்கத்தில் போயிட்டு வர்றது. ரெண்டு பக்கமே டுவெல் சேனல் ஏபிஎஸ் தான் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் எம்எம் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி எம்எம் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. இது பைப்ரே பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக அழகாக வேலை செய்யுதுங்க. இந்த கிராஸ் பாக்ஸ் வீலில் வந்து பார்த்தீங்கன்னா காத்தடிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ரொம்ப அகலமான ரிம்மு அப்படிங்கிறதுனால எல் மாதிரி கொடுத்துருக்கறதுனால அதில் காத்தடிக்கிற பிரச்சனையே நமக்கு இல்லை பார்த்துக்கிடுங்க. இந்த ரிம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ராவல் ஆகும். இப்படி ரிம் ஃப்ளாஷ் பாக்ஸ் பற்றிலாம் ஸோ உள்ள ரிம்மு போகாது, பஞ்சர் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வீல வந்து ஃபோக்ஸாக இருந்தாலுமே ஆஃப் ரோட்ல எல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட், அதாவது கிளாசிக் செக்மெண்ட்லேயே உங்களுக்கு ஹைட்டு கம்மியான வண்டின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்துக்கிடுங்க. கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டிலேயே செவன் ஃபிஃப்டி எம்எம் தான் ஹைட் இருக்குது. ஸோ உங்களுக்கு அஞ்சு அடி இருக்கிற ஆள் கூட நார்மலாக நல்லா ஓட்டலாம். ஒரு அஞ்சு அடியில் இருக்கிற கேர்ள்ஸு பாய்ஸ்னா கூட ஈஸியாக ஓட்டுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு சீட்டு இதுதான் போட்டிருக்காங்க. டுவெல் சீட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதே மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு இல்லாமையும் வருது. நீங்கள் ஈஸியாக சீட்டை கழட்டிக்கலாம். கடைகளுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. சீட்டை ஈஸியாக வந்து நீங்கள் கழட்டிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சப்போஸ் ஒரு சிங்கிள் ஆளாக நீங்கள் வந்து ஒரு ரைடு ஒரு போக வேண்டியிருக்கு அப்படின்னாலும் அந்த சீட்டை கழட்டிட்டீங்கன்னா அதில் நீங்கள் லக்கேஜ் வச்சுக்கலாங்க. கிளாசிக்கில் எப்போவுமே யூனிக்கான ஸ்டைல் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ இந்த ராயல் என்ஃபீல்ட்லையுமே ரெண்டு மாடல் வருது. இதில் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டிக்கரிங்கில் வந்துருது. இன்னொரு மாடல் இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி எம்ப்ளம் வரும். ஸோ த்ரீ டி எம்ப்ளம் இந்த மாதிரி கொடுத்துட்டு அதையும் உங்களுக்கு வீடியோவில் போட்டு விட்றேன். அதில் வந்து ஆர்இ மட்டும் போட்டு அழகான ஒரு த்ரீ டி எம்ப்ளம் கொடுத்துருப்பாங்க ஒரு கிளாசிக் லுக்கில். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் பிரிண்ட் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே ரெட் கலர் ஸ்டிக்கரிங் வந்து செம சூப்பராக இருக்குங்க. நம்ம தனியாக கொண்டு போய் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இவங்க ஈஸியாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது அழகாக இருக்குது. கிளாசிக்குக்கும் இந்த கோன் த்ரீ ஃபிஃப்டிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் என்ன அப்படின்னாச்சுன்னா, இந்த ஃபுட் பெக்ஸ் வந்து கிளாசிக்கு இந்த இடத்துல இருக்கும். அப்படி தானே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து மீட்டியாரில் இருக்கிற மாதிரி ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதே மாதிரி மீட்டியாரில் இருக்கிற மாதிரி பிரேக் பேடெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ வண்டியை வந்து ஒரு ரிலாக்ஸ் பொசிஷனில் ஓட்டுறதுக்கு செம லுக்காக இருக்குதுங்க. வண்டி பார்க்குறதுக்கும் வண்டி ஓட்டுறதுக்குமே சூப்பராக இருக்குது. அந்த ஹேண்டில் பாரும் அதே தான். பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடிஃபிகேஷனில் மாற்றிக்கலாம், இது கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறம் நமக்கு பம்பர் இது வண்டியில் இல்லை, பம்பரும் மாற்றிக்கலாம். இதெல்லாமே வந்து உங்களுக்கு மாடிஃபிகேஷனில் உங்களுக்கு செட் பண்ணிக்கலாம். இந்த சீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலட்டணும்னா கூட கலட்டி வச்சுக்கலாம். ஏன்னா இது வண்டியில் வர்றது தான், தனியாக வாங்கி மாட்டுறது கிடையாது. ஒருவேளை எங்களுக்கு வேண்டாம், எனக்கு சின்னதாக சிங்கிள் மட்டும் ஓட்டினா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பாபர் டை டைப்பில் ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சீட்டுமே வந்து சூப்பர் ப்ரீமியமாக இருக்குது பார்த்தீங்களாங்க, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இதுலேயுமே கோன் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. பின்னாடி வந்தாதாங்க அந்த லுக் வைஸு செம்மையாக இருக்குது. ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு பாபர் ஸ்டைல் பார்த்துக்கிடுங்க. இந்த பிரேக் லைட்டு இண்டிகேட்டர் எல்லாமே ரொம்ப லோயராக வச்சுருக்கிறாங்க. இது அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்குது. நம்ம வந்து வண்டி ஓட்டுறது கொள்றதுக்கு டிஸ்டர்பாக இருக்காது. ஸோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சைலன்சரையும் செம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்டாங்க. ஒரு மாதிரி கட்டு கொடுத்து, ஏன்னா நமக்கு வழக்கமாக வந்து ஒரு பைப்பு நீட்டிக்கிட்டு இருக்கோம்ல புல்லட்டு சைலன்சரில், ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த அழகாக கொடுத்துட்டாங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பார் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ராயல் என்ஃபீல்டு அப்படின்னு ஒரு ஒரு லோகோ போட்டு இந்த அழகாக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பார் கொடுத்துருக்காங்க. இதுதான் அட்டகாசங்க, அட்டகாசம், செம்மையாக இருக்குது. ஸ்டைலுக்கு வேறு லெவலில் இருக்குது. இந்த பக்கம் ஒரு வேளை லேடிஸ் யாராவது உட்காந்துருந்தாங்கன்னா அவங்க வந்து செயின் செயின்லேயோ மற்றபடி பிரேக் இதுலேயோ பற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு ரெண்டு என்ன சொல்கிறது இல்லை சாரி கார்டு மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இந்த ஸ்டைலை இந்த பக்கமும் இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை இதில் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஆக்வர்டாக இருந்திருக்கும். பட் ரொம்ப யூனிக்காக எல்லாரையும் யோசித்து அவங்க பண்ணியிருக்காங்க. செம்ம ஸ்டைலுங்க. இதுக்கு பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் என்ஃபீல்டு அப்படின்னு ஒரு லோகோ போட்டிருக்காங்க. அழகாக இருக்குது.
பல்ஜினஸ் தெரியணுங்கிறக்காக அந்த மட்காடு பாருங்க, இங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் நல்லா அகலமா கொடுத்துருக்காங்க. ஒரு வடை சுடுற சட்டி மாதிரி நல்லா பெரிய சைஸ்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்குது. அதுல ரெண்டு மூணு கலரையும் மேட்ச் பண்ணிட்டாங்க. ஆரஞ்சு, ஒயிட்டு, அப்புறம் இந்த அதோடைய க்ரீன் ஒன்றையும் மேட்ச் பண்ணிட்டாங்க. ஃப்ரண்ட்ல வருவோம். ஃப்ரண்ட்ல என்னடா ரெண்டு க ஹேண்டில் பார் எனக்கு பார்க்கறதுக்கு நல்லா இல்லையடா, கிளாசிக் பைக்னா வேற மாதிரி இருக்குமே அப்படின்னா அதுதாங்க இது. இது கிளாசிக் கிடையாது, இந்த மாதிரி கிடையாது, கிளாசிக் கிடையாது, கிளாசிக் மாதிரி இது கிடையாது. இதுக்கு பேர் monkey handle bar, ape handle பார்னு ப்ராப்பராக சொல்கிறாங்க. பட் ஏப்புனாலும் மங்கினாலும் எல்லாமே ஒன்று தானே. ஸோ மங்கி நம்ம இந்த கையை இப்படி வச்சுருக்கதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துட்டு கை வைக்கும்போது மங்கியோட கை இப்படி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ அதனால மங்கி ஹேண்டில் பார்னு வச்சுருக்காங்கன்னு என்னோட அசம்ஷனு. நான் காமெடியாக சொல்கிறத நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட வேண்டாம். ஸோ இந்த ஹேண்டில் பார் வந்து ஒரு ரிலாக்ஸ் பொசிஷனுக்கு, ஒரு ரெட்ரோ டைப்பில் இந்த காலை இந்த இடத்துல வச்சுக்கிட்டு கையை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு எவ்வளோ லாங்னாலும் எனக்கே நானே ராஜா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஓட்டுறதுக்கு செம யூனிக்காக இருக்குங்க இந்த ஹேண்டில் பார். எனக்கு பிடிச்சிருக்கு பர்சனலாக. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிறத சொல்லுங்க. கோன் கிளாசிக் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு புது மாடலாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரெட்ரோ டைப் வண்டிக்கு இவ்வளோ பெரிய ஹேண்டில் பார் யாருமே கொடுத்ததில்ல. ஸோ நம்ம கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் தான் ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த மாடலுக்கு வந்து கண்டிப்பாக உண்டு இந்த. ஆனால் இந்த ரெட்ரோ டைப் பைக்குக்கு வந்து நீங்கள் ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா லாங் க்ரூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஹேண்டில் பார் வைப்பாங்க. இதோட பெருசாக கூட வச்சுருப்பாங்க. நம்ம ராயல் என்ஃபீல்டு கம்மியாக வச்சிருக்காங்களேன்னு சந்தோஷப்படுத்திக்கிடுங்க, சரியா? ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செமி டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து அனலாக்கில் கொடுத்துட்டு இந்த குட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா tripper navigation built with Google tripper navigation, அதை எல்லாமே வந்துடும். டைம் இதில் வந்துடுது. பட் இது பார்க்குறதுக்கு தான் ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நல்ல ஹைட்டில் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ட்ரிப்பர் நேவிகேட்டர் பிளாட்டாக இப்படி பார்த்துருக்குது. ஸோ நம்ம இங்கேருந்து எட்டி பார்க்கும்போது பாருங்களேன், என் கண்ணு வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிப்பர் நேவிகேஷன் தெரியாது. நல்லா குனிஞ்சு பார்க்கணும். குனிஞ்சு பார்க்கும்போது ரோட்டை நம்ம மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப சேஃப்டியாக யூஸ் பண்ணணும். இந்த சாவியில் வந்து இப்போல்லாம் என்ன போட்டுறாங்க, இது சைட் லாக்கும் போட்டுறாங்க. முன்னாடி மாதிரிலாம் சைடில் கொண்டு வந்து நம்ம சைட் லாக் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இதிலே வந்து சைட் லாக் புஷ் புஷ் பண்ணி லாக் பண்ணுறது வச்சுட்டாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. அதுக்கப்புறம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நார்மலாக பாஸ் சுவிட்சு இதெல்லாமே உங்களுக்கு எப்போவுமே நம்ம மீட்டியார்லேருந்து ஆரம்பித்து இதே தான் இருக்குது. நல்ல ப்ரீமியமாக இருக்குது, கிளாஸி லுக்கில் இருக்குங்க. இந்த இடம் வந்து வழக்கமாக ஒரு ட்ரையாக இருந்த மாதிரி தான் இருக்கும். பட் இது கிளாஸியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஹார்னு ஹார்னோட சவுண்டு பார்ப்போமா, நல்லா தான் இருக்குது. நம்ம ஆஃப்டர் மார்க்கெட்டில் வாங்கி போடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த இடத்துல இக்ஸ் இக்னிஷன் சுவிட்ச் வச்சுருக்காங்க. வழக்கமாக ராயல் என்ஃபீல்டோடைய இந்த யூனிக்கான சுவிட்சு. ஏன்னா இது நம்ம நார்மலாக ஒரு ஸ்டார்ட் பண்ணுற சுவிட்சை நம்ம இப்படி வச்சுருந்தோம்னு வைங்களேன், அதை பண்ணும்போதே சுவிட்சை பண்ணும்போதே நமக்கு ஆக்சிலேட்டர் திருகுவோம். ஸோ அப்போ வண்டியோட எஃபிஷியன்சி அது இதுன்னு நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்படி பண்ணும்போது நம்ம ஆக்சிலேட்டர் திருகாம தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இந்த சுவிட்சை நான் பார்க்குறேன். இந்த இடத்துல அஸ் அசார்டு சுவிட்சும் கொடுத்துருக்காங்க. அதனால் ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. உங்களுக்கு ஏதாவது ஹைவேல நிற்கும் போது உங்களுக்கு அசார்டு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்ணாடி அந்த மீட்டியாரில் உள்ள அதே கண்ணாடி தாங்க. அதனால் ரொம்ப விசிபிள் நல்லா இருக்குது. பட் ரொம்ப தள்ளி பார்க்க வேண்டியிருக்கு, அது ஒன்று தான். நம்ம வைடாக இருக்குது பற்றிலா, ஸோ தள்ளி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, அது ஒன்று.
அதுக்கப்புறம் ஃபுல் ஃபுல் கிளாஸி அப்படியே அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே ஒரு ஒரு பாடி பார்ட்ஸையும் பார்த்தோம்னு வைங்களேன், அப்படியே நம்ம செக்ஸியாக இருக்குதுங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ரசிக்கணும்ல, வண்டினா ரசிக்கிறதும் பணியாரம்னா ருசிக்கிறதும் சகஜம் தானே மனுஷ வாழ்க்கையில். ஸோ அதனால தான் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன், ரசிச்சுக்கிட்டே இந்த அழகை ரசிச்சுக்கிட்டே. ஃப்ரண்ட்டில் வந்து கம்ப்ளீட் எல்இடிங்க. ஆர் அப்படிங்கிறது நமக்கு வந்து அழகாக ராயல் என்ஃபீல்டோட லோகோ கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எல்இடி தான், கம்ப்ளீட்டாக எல்இடி தான். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த வண்டிக்கு. உங்களுக்கு லாங் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஜீரோ பர்சன்ட் வைப்ரேஷன் இருக்கிறதுனால வண்டியை ஓட்டுறதுக்கும் செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. சொல்லணும், ஒன் தேர்ட்டி செக்ஷனில் டயர் கொடுத்துருக்காங்க. கார்னரிங் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குது உங்களுக்கு. இதில் வந்து ஒயிட் வால் அப்படிங்கிற ஒரு தீமில் இந்த லைன் கொடுத்துருக்கிறது இப்போதைக்கு எந்த வண்டியிலுமே கிடையாதுங்க. ஒரு எயிட்டிஸு செவன்ட்டீஸில் வந்து இந்த மாதிரி டிசைனில் டயர் வரும். டயர் வந்து ஈவன் ஃப்ளைட்டு வரைக்கும் இந்த டயர் ஒயிட் கலர் கொடுத்துருப்பாங்க. காரில் கொடுத்துருப்பாங்க, பைக்கில் கொடுத்துருப்பாங்க. ப்ரீமியம்னஸ் அப்படிங்கிறது தெரியறதுக்காக இந்த மாதிரி டயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன தான் புதுசு புதுசாக கொண்டு வந்தாலும் வெயிட்டை மட்டும் நம்ம ஆளுங்க குறைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஃபுல்லாக இரும்பு பற்றிலாம் நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோ வருது. இன்னொரு மெயினான விஷயம் இந்த வண்டியில் பண்ணவங்க இது என்னென்னா ஹைட்டை குறைச்சிட்டாங்க. வெறும் எழுநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் தான் ஹைட் இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க, ஹைட்டையுமே கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ உட்காந்துருக்க பொசிஷனு செமையாக இருக்குல்ல, அப்படியே ரிலாக்ஸாக ஓட்டிகிட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ இப்போ கிளாசிக்னா இப்படி கையை வந்து வெறப்ப வச்சுக்கிடணும் மிலிட்ரிக்கார மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா பால்கார மாதிரி அப்படியே ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு காலையிலே காலங்காத்தாலே அப்படியே பாடிக்கிட்டே வண்டியை ஓட்டலாங்கிற மாதிரி போகலாம். கால் வந்து ஃப்ரண்ட்டில் போயிடுது. நமக்கு வந்து கிளாசிக்கு வந்து இப்படி இருக்கும், நார்மலாக கரெக்டாக எப்படி இருக்குமா. இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டில் போயிடுது. அதனால இப்படி வச்சுக்கிட்டு ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். என்ன ஒரு நான் நல்ல ஹெவியான டிராஃபிக்குள்ளே டக்கு டக்குன்னு கட் பண்ணும்போது இவ்வளோ பெரிய ஹேண்டில் பாரை வச்சு நம்ம கட் பண்ணி ஓட்டுறதுக்கு நமக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ட் லெவல் கம்மியாகுது. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து தண்டர்பேர்டு வண்டி வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு ஹேண்டில் பார் வேணும்னு தான் வாங்கினேன். பட் நான் எதிர்பார்த்த விட கொஞ்சம் கம்மியாக தான் அந்த ஹேண்டில் பார் இருந்துச்சு அப்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல தண்டர்பேர்டு வாங்கும்போது. இப்போது எனக்கு நான் விரும்பின மாதிரி இந்த ஹேண்டில் பார் வருது. இதில் வந்து ஒரு கிராஸ் பார் போட்டுட்டு நம்ம வண்டியை ஓட்டிட்டு இருந்தோம்னு வைங்களேன், செம்மையாக இருக்கும். சரி, கார்னரிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ ஹில்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகும்போது என்னடா பண்ணுவேன் அப்படின்னு அது வைடான டயர் இருக்கிறதுனால ஹில்ஸுக்கு சப்போர்ட் கொடுக்குதுங்க. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். செம்ம சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்குது. இப்போ இது இவ்வளோ ஹைட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு யாருனாலும் வண்டியை ஓட்டலாம். கொஞ்சம் வெயிட்டே ஃபீல் ஆகலை. வண்டியை வந்து சைடு ஸ்டாண்டை எடுத்துகிட்டு வண்டியை ஸ்டடி பண்ண உடனே வெயிட்டு சத்தியமாக ஃபீல் ஆகலைங்க. கொஞ்சம் ஹைட் இருந்தாலாவது லைட்டாக தள்ளின உடனே ஐயோ விழுந்துருமேன்னு இருக்கும். இப்போ பாருங்க, நான் எவ்வளோக்குள்ளே தள்ளுறேன், எனக்கு வந்து எந்த பேலன்ஸு மிஸ் ஆகிறது எல்லாமே இல்லை. ஸோ எக்ஸ்பீரியன்ஸுங்கிறதுனால கொஞ்சம் இருக்கும். பட் நீங்கள் நார்மலாக ஃபஸ்ட் டைம் ஓட்டுறதா இருந்தால் கூட உங்களுக்கு வந்து இந்த வண்டியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. நல்லா ஹெவியாக இருக்குதுங்க, நல்லா ஈஸியாக இருக்குது. சரி, ஹேண்டில் பார் இவ்வளோ ஹைட்டாக இருந்தால் கச்சாமச்சான்னு ஒயர் தொங்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் தொங்கலைங்க. ஜம்முன்னு உள்ளே செட் பண்ணிட்டாங்க. ஆக்சிலேட்டர் ஒயர் மட்டும்தான் சைடில் வருது, மற்றபடி எல்லாத்தையுமே லாக் போட்டு நேராக வர்ற மாதிரி வச்சுட்டாங்க. அதனால் ஃப்ரண்ட்லேருந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஆக்வர்டாலாம் தெரியல, ஜம்முன்னு இருக்குதுங்க.
சரி, யார் யாருக்கெல்லாம் இந்த பைக்கு கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பியல்ல, அதுக்கு நான் சொல்கிறேன். ஏற்கனவே சொல்லிட்டேன், கொஞ்சம் எந்த மாதிரியான மனநிலை இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும்ட்டு. மற்றபடி எங் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகுமாடே அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகுங்க. இப்போ வந்து ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா கூட உங்கள் ஒய்ஃப் வந்து உங்களை அப்படியே தொட்டினாப்புல வர வரதே ஆகணும். இல்லை அப்படின்னாச்சுன்னா அவங்க உங்கள் கூட இருக்க மாட்டாங்க. அதனால அவங்க உங்களை எப்பவுமே நெருக்கத்தோட உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இந்த வண்டி யூஸ் ஆகும். ஸோ அதனால கணவன் மனைவிக்கு இடையில் கொஞ்சம் சற்று இடைவெளி இருக்கும் பட்சத்தில் இந்த பைக்கை வாங்கி உங்கள் மனைவியை இந்த வண்டியில் கூட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் இடையில நெரு இடைவெளியே இருக்காது. ஆமாம், வேறு வழியே கிடையாது, உங்கள் மேலே தான் அவங்க சார்ஜ் நிற்கணும். ஸோ அந்த மாதிரி ஒன்று. ரெண்டாவது காலேஜ் பசங்க, அவங்களுக்கு வந்து இந்த இப்போ வர்ற காலேஜ் பசங்கள்லாம் கொஞ்சம் ரெட்ரோ லுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குது. பழைய கொஞ்சம் டிசைன் இதுக்கு போகிறாங்க இல்லையா மாடலுக்கு. இப்போ பேகி பேண்ட்டு அந்த மாதிரி இந்த ஸ்பூன் பேண்ட்டுன்றதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, முட்டிக்கு கீழே கொஞ்சோண்டு போனாச்சுனாலே பேண்ட்டு முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி பேண்ட்டு அது இதுன்னு டிசைன் எல்லாமே பழைய காலத்து டிசைன் தான். ஹேர் ஸ்டைல் இப்போ வச்சிருக்க ஹேர் ஸ்டைல் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ ஹேர் ஸ்டைல் தான். மேலே கேப் மாதிரி வச்சுக்கிட்டு கீழே ஃபுல்லாக கட் பண்ணுறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பழைய காலத்து ட்ரெண்ட் எல்லாத்தையுமே இப்போ ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்க நம்ம யூத் எல்லாருக்குமே வந்து இந்த வண்டி இப்போ உள்ள ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி பெரிய பேக்கி பேண்ட் மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு கலர் ட்ரெஸ் ஷர்ட் போட்டுக்கிட்டு இந்த பைக்கில் மட்டும் ஒரு ட்ரிப்பு உங்கள் காலேஜுக்கு போய் பாருங்களேன், அவ்வளோ பேர் கண்ணு உங்கள் மேலே தான் இருக்கும். செம ட்ரெண்டிங்காக மாறிடுவீங்க. கொஞ்சம் ட்ரெண்டிங்கான ஒரு ஸ்டைலில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு உங்கள் மேலே பொறாமையே வரும். ஸோ அதுக்காகவும் நீங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ராயல் என்ஃபீல்டுடைய சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. எந்த பைக்கை நீங்கள் வாங்கினாலுமே சர்வீஸ் ஸ்டேஷனுங்கிறது உங்களுக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம்தான், யாருக்கும் எனக்கும் தான் சரி தான். அதனால உங்களுக்கு வந்து பைக்கு நல்லா இருக்குதா, அதை ஓட்டுற நம்ம மனசு நல்லா இருக்குதா, நம்ம என்ஜாய் பண்ணுறோமா சந்தோஷப்படுறோமா, அதை மட்டும் பாருங்க. கண்டிப்பாக goan classic three fifty உங்களுக்கு பிடிக்கும். சரியா? ஸோ ராயல் என்ஃபீல்டில் புது பைக்கு விட்ட உடனே நம்ம கடமை என்ன, அந்த பைக்கை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போடுறது. எடுத்து போட்டாச்சு, நீங்களும் பார்த்தாச்சு. போய் சீக்கிரமாக வண்டியை புக் பண்ணி வாங்குங்க. இந்த மாதம் வண்டியை டெலிவரி கிடையாது, அடுத்த மாதம் தான் வண்டி டெலிவரி பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா தெளிவாக சொல்லியாச்சு இல்ல. இப்போ இந்த வீடியோ ஆரம்பத்தில் ஒரு சுண்ணாம்பு மண்டையை இந்த வண்டியை பற்றி குறை சுண்ணாம்பு பத்திலா அவனை என்னன்னு கேட்பான். அந்த வீடியோ பார்த்துருப்பான்ல, என்னன்னு கேட்பான். இல்லை வீடியோ எல்லாம் ஃபுல்லாக பார்த்தியா?
என்னண்ணே?
இப்போ புரிஞ்சுக்கிட்டியா?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே
ராயல் என்ஃபீல்டு சும்மா சும்மா போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆமாண்ணே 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 தெரிஞ்சுக்கிட்டேண்ணே தெரிஞ்சுக்கிட்டேண்ணே.
ஆ, புரிஞ்சிக்க. இனிமே நீ ராயல் என்ஃபீல்டை பத்தி தப்பா பேசுனீன்னா ராயல் என்ஃபீல்ட் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, உன்னைய கல்லை கொண்டியே அடிச்சு கொண்டு போடுவாங்க.
ஐயோ அப்படியாண்ணே?
உஷாரா இருந்துக்குங்க.
அண்ணா இனிமேல் சொல்ல மாட்டேனே, இங்கே ஆயா சத்தியமாக சொல்ல மாட்டேனே, இனிமேல் எதுவுமே சொல்ல மாட்டேனே. ஆமாண்ணே ஆமாண்ணே.
மக்களே, அவனை மன்னிச்சு விட்டுருங்க. பாவ பயபுள்ள உண்மையை தெரிஞ்சுக்கிட்டான், அதனால பொழைச்சி போட்டோம்.